அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் கும்பகோணம் மொலினா புர்கா. நம்ம புர்கா கடைனாலே நம்ம மொலினால ஸ்பெஷலு நோம்புல புது புது மாடலா ரெடி பண்ணி நம்ம மக்களுக்கு கொடுக்கறது தான் நம்மளோட ஸ்பெஷலு. அதுல இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா 650லேருந்து 1000 ரூபா வரைக்கும் உடம்புல டிசைன் வச்சு சூப்பர் சூப்பரா இந்த ரம்ஜானுக்காகவே நம்ம இறக்கி இருக்கிறோம் புது புது மாடலு. இது வந்து என்ன மாடல்னா ஹேண்ட் மாடலு. சிஒயில ஹேண்ட் மாடலு பாருங்க, matte stone heavy work hand மாடல்ல சூப்பரா இருக்கும். இது வந்து வாஷிங் மிஷின்ல வேணாலும் போடலாம், அந்த அளவுக்கு எதுவுமே ஆகாது. கிளாத்தும் நல்லா சூப்பர் கிளாத்து, ஆனியன் பிங்க்ல நல்லா செம்மையா ரெடி பண்ணியிருக்கிறோம். இதை பாருங்க, இது ஹேண்ட் மாடலு. இது இல்லாம பாடி ஒர்க்கும் இருக்கு. இது வந்து இது என்ன கிளாத்னா ருக்ஸார் கிளாத்து. ருக்ஸார் கிளாத்ல உடம்பு டிசைன் வச்சு அருமையான மாடல்ல ஸ்டோனு ஸ்ட்ரெயிட் லைனு பாருங்க, கீழே பாட்டத்துலயும் வரும், அது இல்லாம கையிலயும் வரும். கையில ஓவர் ஸ்லீவ் வச்சு நிறைய ஆன்லைன்ல பார்த்துருப்பீங்க. ஆன்லைன்ல உள்ள மாடலு அதோட சூப்பரா நம்ம கடையில இருக்கு. இது ருக்ஸார் மெட்டீரியல். இது இல்லாம இது இன்னொரு ஸ்பெஷல் மாடல் என்னன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த மாடலு. அந்த மாடல் தான் இப்ப பார்க்க போறோம். இது மேட் டைப்பு கோட் மாடல்ல சைடு சிஃபோனு, சிஃபோன் வித் நிதா மெட்டீரியல்ல பாருங்க மேக் பண்ணியிருக்கோம். சூப்பர் மாடலு, நிறைய ட்ரெண்டிங்கான மாடலு. இது ஒரு மாடலு. ஹேண்டை பாருங்க.